ஆனா ஒண்ணு மக்களே, இதை விட ஒரு முக்கியமான ஃப்ரீ டாஸ்க் எந்த ஒரு சீசன்லயும் வைக்க முடியாது. இதுக்கப்புறம் வரப்போற சீசன் சரி, இல்ல இதுக்கு முன்னாடி முடிஞ்ச சீசன் சரி, எந்த ஒரு சீசன்லயும் இதே மாதிரி ஒரு மொக்கையான ஃப்ரீ டாஸ்க்கை வைக்க முடியுமான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. கடுமையான மொக்க ப்ரோ, எப்படி கடுமையான மொக்க. வீட்டுக்குள்ள ஃபேமிலி வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, சரியான பாட்டுகள் இல்ல, சரியான ஃப்ரீஸ் இல்ல, எந்த ஒரு மூமெண்ட்டுமே சரியா இல்ல. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் சீசன்ல கூட வீட்டுக்குள்ள ஃபேமிலிஸ் வந்து ஒரு ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலி மொத்த மொத்தமெல்லாம் வந்து அந்த ஃபேமிலிஸை உள்ள வச்சு அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வச்சு அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பார்த்தோம். நடந்துச்சுல ப்ரோ, போன சீசன்ல ஃபேமிலி ஸ்கூல்ல எல்லாம் டாஸ்க் நடந்துச்சுல. ஆமா, ஃபேமிலி ஸ்கூல்ல டாஸ்க் நடந்துச்சு. அம்மா அப்பா எல்லாம் சைட்ல சைட்ல இருந்து ஒரு டீம் பிரிச்சு டாஸ்க் அப்படிங்கறத வைக்க தான் செஞ்சாங்க, நல்லாவே இருந்துச்சு. ஆனா இந்த சீசன் பாத்தீங்கன்னா ஏதோ வேண்டா வெறுப்புக்கு பண்ண மாதிரியே இருந்துச்சு. எனக்கு சத்தியமா அப்படிதான் இருந்து ப்ரோ. ஏதோ வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பத்தி பேரு காண்டாம இருக்குன்னு வச்ச மாதிரி ஏதோ நடத்தணும். பன்னெண்டாவது வாரம் வந்தாச்சு, பன்னெண்டாவது வாரத்துல எப்பவுமே நடத்துவோம் அந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படி ஒண்ணு நடத்தி விடுவோம்ப்பா, எப்பா ஃபேமிலி வாங்கப்பா அப்படின்னு மாதிரி சும்மா கூட்டு கூட்டு உள்ள விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உள்ள நிப்பாட்டி விட்டு அப்படியே வெளியே எடுத்துறாங்க. சரியான பாட்டு இல்லை. ஏன்னா ஒரு ஃபேமிலி வரும்போதே வீட்டுக்குள்ள எல்லாரும் ஃப்ரீஸ் பண்ணி எல்லாரும் அப்படி வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியை உள்ள அனுப்பி அந்த ஃபேமிலி உள்ள வந்து தனக்கான பையனை தேடி பையனை கண்டுபிடிச்சு பையன் ஃப்ரீஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகாம அப்படி ஸ்டாச்சு நின்னு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணி அதுதானே பார்க்க நல்லா இருக்கும். அதானே நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி சீசன்ல நம்ம அப்படிதானே பார்த்திருக்கோம். பட் இந்த சீசன் மட்டும் தான் கடும் கேவலமா நடத்துறாங்க. பட் இதுல நான் பிக் பாஸ் மேல குறை சொல்ல விரும்பவே இல்லை. வீட்டுக்குள்ள இருக்க அந்த பன்னெண்டு கண்டஸ்டன்ஸ் இருக்கிறதுல ஒரு மொக்க கண்டஸ்டன்ஸ். ஏன்னா பிக் பாஸ் சொல்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க. சத்தியமா சொல்ல போனா இது உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. அந்த பிக் பாஸ் வந்து கடுமையான கோவத்துல இருக்காங்க. ஓகேவா, பிக் பாஸ் இவங்க மேல கடுமையான கோவத்துல இருக்காங்க. ஏன்னா என்ன கொடுத்தாலும் சரியா பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு ஒரு கேடாடா அப்படின்ற மாதிரி தான் வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா இது எந்த இடத்துல நான் நோட் பண்ணேன்னா, மஞ்சரி ஃபேமிலி வரும்போது வீட்டுக்குள்ள எல்லாரும் வெளியே நிப்பாட்டி விட்டு கையை தூக்கி அப்படி ஃப்ரீஸா நிக்க சொல்லிருப்பாங்க கண்ணை மூடிட்டு. அப்ப இவன் ஒழுங்கா நிக்காம அங்கேயும் கொஞ்சம் ஆடிட்டே இருப்பான். அப்போ பிக் பாஸ் கொஞ்சம் காண்டாய் தான் சொல்லுவார், ஏன்டா இதையாச்சும் கொஞ்சம் பண்ணுங்களேன்டா, ஒரு டாஸ்கையும் உருப்படியா பண்ண மாட்டேங்களான்னு சொல்லிட்டு கடுப்பாய் தான் பேசியிருப்பாரு. அதுல இருந்து நல்லா கவனிச்சுன்னா வீட்டுக்குள்ள யாருக்கிட்டையும் பிக் பாஸ் சரியா பேசவே இல்லை, சரியா பேசவே இல்லை. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். பிக் பாஸ் அவருக்கு அவருக்கான சீசன் அவர் அப்பவே முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் இவன்லேயே மாத்தி மாத்தி விளையாடிட்டு மாத்தி மாத்தி கப்ப கப்ப வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனா தான் உண்டு நான் நினைக்கிறேன். இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இருக்கிற ரொம்ப மோசமா போச்சு. ஆனா காலங்காத்தால ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. பேரண்ட்ஸ் ரவுண்டோட ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்ட்ல ரெண்டு பெனிஃபிட்ஸ் நடந்திருக்கு. ஒன்னு, வீட்டுக்குள்ள வந்த விஷ்ணு அவர்களுக்கு சௌந்தர்யா வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது, வீட்டுக்குள்ள இருக்க விஜய் விஷாலுக்கு தான் பண்ண தப்பெல்லாம் எடுத்து காட்டுற மாதிரி அவங்க ஃப்ரெண்டும் விஷ்ணு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல நல்லது மாதிரி எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட், வீட்டுக்குள்ள நம்ம காலங்காத்தால நம்ம நேகாவும் பவித்ரா ஃப்ரெண்ட் அவங்க பேர் என்ன சமந்தாவும் வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் சம் அட்வைஸ் கொடுத்தாங்க. பவித்ராவுக்கும் நல்ல அட்வைஸ், இங்க பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலுக்கு தரமான அட்வைஸ். நீ தர்ஷிகாவை ஏமாத்திட்ட, தர்ஷிகாவை இப்படி பழக விட்டுருக்க கூடாது, தர்ஷிகா நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும், அவ உன உங்ககிட்ட ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் எடுத்து உங்ககிட்ட பழகுறா அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச உடனே நீ கொஞ்சம் கேப் விட்டுருக்கணும், நீ அதை விடாம திருப்பி அவங்களுக்கான ஃபீலிங்ஸை வளர்க்குற மாதிரி நடந்துகிட்ட, அது தப்பு. ரெண்டாவது, சௌந்தர்யாவை பத்தி தப்பு தப்பா பேசினா அது மிகப்பெரிய தப்பு. சௌந்தர்யா கிட்ட நீ நேருக்கு நேர் கூட்டு சாரி கேட்டா அது கரெக்டா இருக்கும்னு சொல்லி பயங்கரமா வார்னிங் கொடுத்தாங்க. அந்த பக்கம் பார்த்தா பவித்ராக்கு பயங்கரமான மோட்டிவேஷன். சோ அந்த வகையில நேகா சொன்னதை கேட்டுக்கிட்டு நம்ம விஜய் விஷால் நேரா போய் சௌந்தர்யா கூட்டு மன்னிப்பு கேட்டார். என்ன மன்னிச்சுக்கோ, நான் ஒரு தப்பு பண்ணிருக்கேன் மச்சான், என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லி சாரி கேட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம விஷ்ணு தீபக்கோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க உள்ள வந்திருந்தாங்க.
ரெண்டு பேர் தரமான என்ட்ரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ரெண்டு பேர் வந்தப்பவுமே வீட்டுக்குள்ள இருக்க ரெண்டு பேர் பயங்கரமா எமோஷனல் ஆயிட்டாங்க. ஏன்னா சௌந்தர்யாவும் நல்லா எமோஷனல் ஆயிட்டாங்க. அந்த பங்க பார்த்தா நம்ம தீபக் அண்ணன் அதோட மோசமா எமோஷனல் ஆயிட்டாரு. நம்மளால ரொம்ப ஓப்பனா பார்க்க முடிஞ்சுச்சு. வீட்டுக்குள்ள விஷ்ணு அவர்கள் என்ட்ரி கொடுத்தானே, அப்படி என்ட்ரி கொடுக்கும்போதே ஓடி வந்து சௌந்தர்யா அப்படி கட்டி பிடிச்சி தூக்கி ஒரு சுத்து சுத்தினா இருப்பாங்க. பாக்கிய செமையா இருந்துச்சு. அப்படி என்ட்ரி கொடுத்து வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப ஜாலியா பேசியிருப்பாரு. யார்கிட்டயும் ஹர்ட் தெரிவிக்காம ரொம்ப நீட்டா சேடா இருக்க எல்லாரையுமே மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசியிருப்பாரு. எடுத்துக்காட்டுக்கு ரயானுக்கு நல்ல ஒரு அட்வைஸ், அப்புறம் அருண் அவர்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ், எல்லாரையுமே மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசியிருப்பாரு. பேசி முடிச்சு அதுக்கப்புறம் தான் சௌந்தர்யா அவர் சம்பவத்தை பண்றாங்க. கேமரா முன்னாடி போயிட்டு அப்பா அப்பா கல்யாணம் பண்ண போறேன்பா, எனக்கு பர்மிஷன் கொடுப்பா அப்படின்னு மாதிரி கேமரா முன்னாடி போய் கேட்டுட்டு மேரிமீன்னு சொல்லிட்டு விஷ்ணு அவர்கள்ட்ட போய் தட்டை நீட்டியாச்சு. விஷ்ணு அவர்களுக்கு என்ன பண்ணு தெரியாம ஒரு ஆள் ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டாப்ல. கடைசியில ஓகே சொல்லிட்டாப்ல. அது வெளியே வந்து சமாளிச்சுக்கலாம்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் அந்த மனுஷன் ஓகே சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்துல தான் வீட்டை விட்டு வெளியே வந்தாப்ல. உங்க அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்ல அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காப்ல. பரவாயில்ல, ரொம்ப ஜென்யூனா இருக்காப்ல. சோ அது முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வின்னர் அக்கா வந்தாங்க, கிரிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மகேசன் வந்தாங்க. அவர் மட்டும் கொஞ்சம் நல்லா காமெடி பண்ணிட்டு இருந்தாப்ல, சூப்பரா இருந்துச்சு. அவ்வளவுதான், மொத்தமே இவ்வளவுதான். எபிசோட்ல வேற ஒண்ணுமே இல்ல. நீங்களா சொல்லிட்டு இருந்தீங்க ஃப்ரைடே ஃபயர் டே ப்ரோ, வீட்டுக்குள்ள வரப்போற நம்ம வின்னர் அக்கா வந்து அடி பறத்தி விட போறாங்க, வீட்டுக்குள்ள இருக்க இந்த வின்னருக்கும் அந்த வின்னருக்கும் ஃபைட் அப்படின்னாங்க. ஒண்ணுமே நடக்கல, ஒரு மண்ணு நடக்கல, வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இல்ல, கண்டென்ட் இல்லாம ஈ அடிச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். இல்ல பெரிய சிரிப்பு என்னன்னா, காலங்காத்தால சௌந்தர்யா ப்ரொபோஸ் பண்ணும்போது கூட ஹாட் ஸ்டார்ல ரெண்டு லட்சம் வியூவர்ஸ் இருந்தாங்க. ஓகேவா? ஈவினிங் வீட்டுக்குள்ள அர்ச்சனா வந்திருக்காங்க, வெறும் ஒரு லட்சம் வியூவர்ஸ் தான் இருக்காங்க. பாத்துக்கோங்கப்பா. எப்பா வியூவர்ஸ் எல்லாம் பை பண்ண முடியாது, சரியா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்புறம் இதுக்கு வந்து ஏதாவது முட்டு கொடுக்காங்க, நெகட்டிவ் பிஆர் காசு கொடுத்து ஒட்டு வாங்குறீங்கோ அப்படின்னு வருவாங்க. காசு கொடுத்து வியூவர்ஸ் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆமா, ஹாட் ஸ்டார் அப்படி வாங்க முடியாது, தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. வேற ஒன்றும் சொல்றதுக்குல மொத்தத்துல இந்த வாரம் பூரா இப்படிதான் போர், ஒன்றும் சொல்றதுக்கு சரி. அந்த வாரம் பூராவே இப்படிதான் போரா போயிட்டு இருந்து எனக்கு பெரிய சிரிப்பு என்னன்னா, அண்ணன் சேதனை நாளைக்கு வராப்ல, ஓகேவா, நாளைக்கு வருவாப்ல. அண்ணனுக்கு வீடு பூரா கண்டென்ட் இருந்தாலே அண்ணன் சாட்டர்டே சண்டேல திணறுவாப்ல, என்ன பண்ணுன்னு தெரியாம ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருப்பாப்ல. இந்த வாரம் கண்டென்ட்டே கிடையாது. எப்படி இந்த வாரம் கண்டென்ட்டே கிடையாது. அண்ணன் என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஆனா நாளைக்கு யார் எவிக்ட் ஆவா அப்படிங்கறது நம்மளால சின்னதா கணிக்க முடியுது. நாளைக்கு காலையில தான் அது தெரியும். ஏன்னா நாளைக்கு காலையில தான் திருப்பி மீட்டிங்கை போட்டு டிசைட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வருஷம் டீமை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா கன்ஃபியூஷன்லேயே சுத்திட்டு இருப்பான போல. நைட் ஒரு முடிவு எடுக்கிறானோ காலங்காத்துல முடிவை மாத்திடுறானோ, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. பட் ஓட் லிஸ்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு கெஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னா ஜாக்லின் அவர்கள் இருக்காங்க. ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். அன்அஃபிஷியல் அஃபிஷியலுமே சேம் சேம் தான் வருது. ஆக்சுவலா நான் உங்களுக்கு அஃபிஷியலா லைட் அப்படி லிங்க் பண்ணி விட்டேன், உங்களுக்கே புரியும். ஸோ முதல் இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. அஃபிஷியலுமே முதல் இடத்துல ஜாக்லின் தான் இருக்காங்க. இதுல அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. இரண்டாவது இடத்துல அன்அஃபிஷியல பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள் இருக்காங்க. ஆனா அஃபிஷியல்ல யார் இருக்கான்னு கேட்டா பவித்ரா இருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. நான் ப்ரோ பவித்ராக்கு அவ்வளவு ஓட்டுகளான்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் பவித்ரா நல்லா ஸ்ட்ராங்கா தான் ப்ளே பண்றாங்க ப்ரோ, இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து முக்கால்வாசி பேருக்கான ஃபேமிலி பவித்ரா பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், எப்படி இந்த வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரா இருக்கீங்க, பயங்கரமா கேம் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஃபேமிலியும் கண்டிப்பா பவித்ரா பத்தி சொல்லியிருப்பாங்க. உண்மையா ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தான். பட் அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி இருக்காங்க. எனக்கு என்னமோ இப்போ வர வர மஞ்சரிக்கான ஆட்டிடியூட் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா ரொம்ப மோசமா இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது. ஏதோ வீட்டுக்குள்ள வந்து ஒரு சில பேர் சொல்லிட்டாங்க உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி இப்படி இருக்கு, நீங்க இப்படி கேட்க மாட்டீங்கன்னு ஒன்று சொல்லிட்டாங்க. சாட்டர்டே சண்டே நல்லா கைத்தட்டல் வந்துட்டு, ஏன்னா சாட்டர்டே சண்டே இவங்க பேசுற எல்லாத்துக்கும் கைத்தட்டல் வருதா, அந்த கைத்தட்டல் வச்சுட்டு ஒரு மாதிரி ஹெட் வெயிட் ஏறுதோ என்னமோ தெரியல, ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காட்டுறாங்க. எனக்கு எனக்கு பர்சனலாக பிடிக்கல, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு பர்சனலாக மஞ்சரிக்கான ஆட்டிடியூட் பிடிக்கவே இல்லை. ஸோ இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது இடத்துல ராணுவ இருக்காப்ல அன்அஃபிஷியல்ல, சாரி ஒரு தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் இருக்காப்ல. ராணுவ பொறுத்த வரைக்கும் அஃபிஷியல் எத்தனை இடத்துல இருக்காப்லன்னு கேட்டா நாலாவது இடம் சொல்றாங்க, நமக்கு இன்னும் கரெக்டாக தெரியல. நாலாவது இடத்துல இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மேபி மூணாவது இடத்துல கூட இருக்கலாம். பட் எனக்கு என்னன்னா ராணுவுக்கு எனக்கு என்ன புரியல ப்ரோ, எதை வச்சு ப்ரோ ராணுவ வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? சும்மா வீட்டுக்குள்ள வந்து நல்லவங்க மாதிரி இருந்தா டைட்டில் கொடுத்துருவீங்களா? இல்ல வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்க கண்டென்ட் கொடுக்கன்னு சொல்லிட்டு ஏதாவது சும்மா அப்படியே ஓவர்டு பண்ணிட்டு இருந்தா டைட்டில் கொடுத்துருவீங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் ஒரு ஷோ இருக்குல்ல, இந்த பிக் பாஸ் ஷோக்கான டைட்டில் வின்னர் அப்படின்னு ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அவங்களுக்கான மரியாதை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு எனக்கு தோணுதுப்பா. மொத்தம் இந்த ஷோக்கான மரியாதையும் குறைஞ்சிட்டு தான் இருக்குது, அந்த டைட்டில் வின் பண்றதுக்கான அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கான மரியாதையும் குறைஞ்சிட்டு இருந்தா நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மா நாச்சுக்கு வந்து வீட்டுக்குள்ள கீழே விழுந்து ஒரு கெட்ட போட்டுக்கிட்டு வீட்டுல நல்லவங்க மாதிரி சுத்திட்டு இருந்தா ஓட்டுக்கள் வந்துருது. அது ஓட்டுகளை வந்து உடனே டைட்டில் சொல்லிடுறாங்க. அப்ப முதல் நாள்ல இருந்து நூறு நாள் வரைக்கும் வீட்டுல ஒருத்தன் கஷ்டப்பட்டிருப்பான, என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு வீட்டுக்குள்ள கேம் எல்லாம் ஆடி டஃப் கொடுத்துட்டு இருந்திருப்பான், அவன்லாம் எங்கிட்டு போனேன் எனக்கு தெரியல. மொத்தத்துல உங்க தாட்ஸ் தாங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ நீங்களே போடுங்க. சோ நாலாவது இடத்துல பவித்ரா இருக்காங்க அன்அஃபிஷியல்ல, அஞ்சாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்ல, ஆறாவது இடத்துல ஜெஃப்ரி இருக்காப்ல, ஏழாவது இடத்துல அன்சிதா இருக்காப்ல. சோ மொத்தமா இந்த லிஸ்ட் தான் இருக்குதா. இதுல ஆக்சுவலா யார் மூணு பேர் இப்ப டேஞ்சர் சோன்ல இருக்காங்கன்னா சொன்னா நம்ப மாட்டீங்க, பட் அவங்க தான் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அன்சிதா, ஜெஃப்ரி, விஜய் விஷால், மஞ்சரி, இந்த நாலு பேர் ஆக்சுவலா டேஞ்சர் சோன். ஒரு மூணு பேர் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு இப்ப ரொம்ப சேஃபா இருக்காங்க. ராணோ, பவித்ரா, ஜாக்லின், இந்த மூணு பேர் தான் சேஃப். மஞ்சரிலாம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டேஞ்சர் சோன்ல தான் இருக்காங்க. நீங்க நினைப்பீங்க அப்புறம் அன்அபிஷியல்ல மஞ்சரி இரண்டாவது உடனே அன்அபிஷியல்ல முத்து ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் சும்மா ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பையன் எனக்கு தெரிஞ்சு அபிஷியல்ல போய் ஓட்டுகள் போட்ட மாதிரி எனக்கு தெரியல. அபிஷியல்ல ஓட்டுகள்ங்கிறது பெருசா வரவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்க்கான வியூவர்ஷிப்புமே கம்மியாயிட்டு தான் இருக்கு. ஹாட் ஸ்டார்லேயே வியூவர்ஸ் பெருசா இருக்க மாட்டேங்காங்க, மக்களுக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, கம்மியாயிட்டே இருக்குது. போங்கப்பா இந்த ஷோவா பார்க்கலாம் பார்க்கலாம், ஃபினாலே வீக் வந்து பாக்குறேன்ப்பா அப்படின்ற மாதிரி வியூவர்ஷிப் வந்து கம்மியாயிட்டுங்கிறது தான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு பேர்ல மேபி எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி அவர்கள் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் பர்சனலா ஃபீல் பண்றது ஜெஃப்ரி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி இல்லைன்னா அன்சிதான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நாளை காலையில தான் அஃபிஷியலா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்கும். நீங்க சொல்லுங்க, இந்த வாரம் ஃபுல்லா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? பயங்கரமா என்டர்டெய்னிங்கா இருந்துச்சா இல்ல கடுமையான போரிங்கா இருந்துச்சா? என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இந்த பிக் பாஸ் சீசன் இருக்குல்ல, இந்த சீசன் எட்டாவது சீசன் எட்டாவது சீசன் இந்த மாதிரி ஒரு வாரத்தை நான் பார்த்ததுல கடுமையான போரிங், ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்குது. முதல் வாரம் கூட எனக்கு தெரிஞ்சு வியூவர்ஷிப் இருந்துச்சு, ஒயிட்டில் ரிவ்யூஸ்லாம் மக்கள் பயங்கரமா பார்ப்பாங்க, பயங்கரமா கண்டென்ட்டை தேடுவாங்க மக்கள். ஆனால் பட் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மக்கள் பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கான்னு அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த அளவுக்கு மொக்கையா போயிட்டு இருக்குது. நீங்க சொல்லுங்க, இந்த வாரம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு, எந்த ஃபேமிலி உங்களுக்கு பர்சனலா கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லி அந்த ஃபேமிலியோட நேம கமெண்ட்ல போட்டு, யார் ஒருவர் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா கரெக்டா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.